ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். லவ் மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். என்ன கார்டு வருது? Three of wands வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு மூலயமா உங்களோட எனர்ஜி என்ன, உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன, உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, நீங்கள் மேரிட் கப்புள்ஸ்னால் உங்களோட லைஃப் எப்படி இருக்குது, நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களோட லைஃப்லாம் எப்படி இருக்குது, அண்ட் சிங்கிள்ஸ்க்கு எப்படி இருக்குது, அண்ட் யூனிவர்ஸோட மெசேஜ் என்ன இந்த கார்டு மூலயமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த கார்டு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு முன்னேற்றம், ஒரு தூரத்தில் இருந்தாலும் ஒரு கனெக்ஷன் இருக்கிறது, ஒரு நம்பிக்கை, இது எல்லாத்தையுமே மீன் பண்ணுற கார்டு. ஓகேவா? ஸோ இந்த கார்டு வந்து உங்களோட எனர்ஜியை எப்படி வெளிப்படுத்துது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து இப்போ ஒரு லைஃப்பில் முன்னேறணும் அப்படிங்கிற ஆசையோடு இருக்கீங்க. ஓகேவா? உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஃபார்வர்ட் மூவ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் விஷ் வந்து உங்களுக்கு இருக்குது. எதிர்காலத்தில் வந்து நீங்கள் வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சீரியஸாக யோசிச்சுட்ருக்கீங்க. ஓகேவா? ஒரு தொலைநோக்கு பார்வையோடு பார்க்குறீங்க. உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த கார்டு காட்டுது. இன்னொரு பக்கம் நீங்கள் ரொம்ப பேஷன்ஸோடு இருக்கீங்க, ஆனாலும் ஒரு ஹோப்ஃபுல் எனர்ஜியில் இருக்கீங்க. நான் டிசர்வ் பண்ணுறது நிச்சயம் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இன்னர் கான்ஃபிடென்ஸ் உங்ககிட்ட நிறையவே இருக்குது. ஓகேவா? உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா இப்போ பார்ப்போம். Three of wands வந்து உங்களோட பர்சனும் லைஃப்பில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. ஓகேங்களா? அந்த எனர்ஜியை தான் சொல்லுது. அண்ட் அவங்க வந்து தூரத்தில் இருந்தாலுமே உங்களை நோக்கி வரத்துக்கான இன்ட்ரெஸ்ட் அண்ட் டிசைர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அவங்கக்கிட்ட. ஓகே, ஒரு டிஸ்டன்ஸில் இருந்தாலும் உங்ககிட்ட வரணுங்கிற விருப்பம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இன்னுமே அவங்க முடிவெடுக்க டைம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ வரைக்கும் எந்த டிசிஷனும் எடுக்கல. என்ன டிசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறத யோசிக்கிறாங்க, டைம் எடுக்கிறாங்க, நிதானமாக இருக்காங்க. ஆனால் உங்கள் கூட தான் ஒரு ஃப்யூச்சர் பற்றி அவங்க யோசிச்சுட்ருக்காங்க. ஓகேவா? உங்கள் கூட ஒரு நல்ல ஒரு அழகான ஃப்யூச்சரை வாழணும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அதை தான் இமேஜின் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட எதிர்பார்ப்பும் லாங்கிங்கும் ரெண்டுமே இருக்குது அவங்க கிட்டங்கிறத இந்த three of wands சொல்லுது. ஓகே, அவங்க உங்களை வந்து உங்களை பற்றின தாட்ஸ் எதையுமே விடலை, உங்களோட நினைவுகளை வந்து எதையுமே விடலை. பட் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த எனர்ஜி தான். ஓகேங்களா? அடுத்து லவ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற கப்புள்ஸ்க்கு வந்து ஒரு ஃப்யூச்சரை பற்றி ஒரு நல்ல ஒரு டீப் பிளானிங்கில் இருப்பீங்க. ஓகேங்களா? ஒரு ஒரு அழகான ஒரு திட்டமிடலில் இருப்பீங்க.
லாங் டேர்ம் கமிட்மெண்ட் வைப்ஸ் இப்போ இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு பேருக்கும் வந்து ஒரே கோலுக்கு மூவ் ஆகிற ஒரு எனர்ஜி. ரெண்டு பேருக்குமே வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஒருத்தர் மேலே இருக்கிற புரிதல் வந்து அதிகமாகும். பழைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே ஸ்லோலி கிளியர் ஆகும். ஓகே, ஏதாவது ஒரு ட்ரிப் போகலாம், ஏதாவது ஒரு மீட்டிங் இருக்கும், ஏதோ ஒரு பிளானிங், அந்த மாதிரி ஃப்யூச்சர் பில்டிங் எனர்ஜி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, ஃப்யூச்சருக்காக ஃப்யூச்சர் ரிலேட்டடாக இதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். ஒரு மீட்டிங், ஒரு ட்ரிப், ஆர் ஏதோ ஒரு டிஸ்கஷன், பிளானிங், அந்த மாதிரி. ஓகேங்களா? இதுவே நீங்கள் மேரிட் கப்புள்ஸ் அப்படின்னா இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஒரு புதுசாக ஒரு முன்னேற்றம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த டிஸ்டன்ஸ், அந்த சைலன்ஸ், இது எல்லாமே குறையும். ஒரு வேளை டிஸ்டன்ஸ் ஆர் சைலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது குறையும். ஓகே, உங்கள் ஃபேமிலிக்குள்ளே வந்து ஒரு நல்ல டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே உருவாகும். ஃப்யூச்சர் ஸ்டெபிலிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஓகேங்களா? ஒருத்தரை ஒருத்தர் வந்து ரொம்ப டீப்பாக புரிஞ்சுப்பீங்க. இந்த கார்டு வந்து மேரிட் கப்புள்ஸ்க்கு வந்து ஒரு லாங் டேர்ம் பீஸ் அண்ட் க்ரோத்தை வந்து ஷோ பண்ணுற ஒரு கார்டு. ஸோ இது வந்து மேரிட் கப்புள்ஸை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காகும், இன்னும் டீப்பாகும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகேங்களா? அண்ட் அடுத்து வந்து நோ கான்டாக்டில் இருக்கீங்க, செப்ரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு வந்து நோ கான்டாக்ட் வந்து ஒரு ஹாப்பி சைன். ஓகேங்களா? உங்கள் பர்சன் உங்களை நினைக்கிறாங்க, திரும்ப ரீயூனியன் வருமான்னு யோசிக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் சரி பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் யூனியன் ஆனதுக்கப்புறம் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் திங்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரீயூனியன் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா, அவங்க வரலாமான்னு யோசிச்சுட்ருக்காங்க, இல்லை நீங்கள் வருவீங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ ஒரு ரீயூனியனுக்கான ஒரு திங்கிங்லேயே இருக்காங்க. ஒரு அவங்கக்கிட்டேருந்து ஷுவராக வந்து ஒரு கம்யூனிகேஷன் வரத்துக்கான வாய்ப்பு வந்து ஹை. ஓகேங்களா? அவங்க கொஞ்சம் ஸ்லோ பட் ஸ்டெடி அப்ரோச் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து மெசேஜ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரிட்டன் வந்து விசிபிள் ஆகுது. ஓகேங்களா? கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் காண்டாக்ட் பண்ணுவாங்க, உங்ககிட்ட திரும்ப வருவாங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு தெரியறது. ஓகே, அடுத்து வந்து ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கார்டு மூலயமா சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் இன்னுமே விடாமல் இருக்கீங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஒருத்தரை பற்றி ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, எப்போ வருவாங்க, நம்மளை பற்றி நினைக்கிறாங்களா அப்படிங்கிற எனர்ஜிலே இருக்கீங்க. எதிர்காலத்தில் வந்து ஒரு ரீகன்சிலேஷன் சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? எதிர்காலம்னா ரொம்ப லாங்லாம் இல்லை, ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே ஃப்யூச்சரில் ரீகன்சிலேஷன் சான்சஸ் இருக்குது.
ஆனால் ஹீலிங் டைம் தேவை. இது வந்து ஒரு ஹீலிங் டைம்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பிரிஞ்சிருக்கீங்க, பிரேக்கப்பில் இருக்கீங்கன்னா இது ஒரு ஹீலிங் டைம்னு எடுத்துக்கோங்க. அவங்க கூட ரீகன்சைல் ஆகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு தான் இது. ஓகேங்களா? ஒரு டைம் நீங்கள் ரெண்டு பேருமே பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். ஓகே, இந்த கனெக்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக ஓவரால் இல்லை, கம்ப்ளீட்டாக வந்து பிரேக் ஆகலை, முடியலை. இந்த ரிலேஷன்ஷிப் இன்னுமே ஒரு பந்தம் இருக்குது ரெண்டு பேருக்குள்ளேயும். ஓகேங்களா? அதை தான் இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. அண்ட் நீங்கள் சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு வந்து ஒரு சூப்பர் பாசிட்டிவ் கார்டு. ஓகேங்களா? உங்களுக்கான பர்சன் உங்கள் லைஃப்க்கு ஸ்லோலி அப்ரோச் பண்ணிட்டு வராங்க. ஓகே, அவங்க இப்போது வந்து டிஸ்டன்ஸில் இருக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலயமா உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி, ஃபாரின் எனர்ஜி இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ட்ராவல் கனெக்ஷன் கூட இருக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான். Next 3 weeks or 3 months, 3 weeks to 3 மந்த்ஸில் new love possibility ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, உங்கள் ஃப்யூச்சர் பார்ட்னர் ஆல்ரெடி உங்கள் டைரெக்ஷனில் மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரமாகவே உங்களை அப்ரோச் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இதுதான் சிங்கிள்ஸ்க்கு இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ ஓவரால் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் எல்லாருக்குமே சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, பயப்படாமல் ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைங்க, ஃபார்வர்ட் மூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் எதிர்பார்த்தது உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக வரும். Love is on the way. Okay, trust the timing. Okay, trust the process, trust the universe. இதை தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. நீங்கள் காத்திருந்த அந்த லவ், அந்த கிளாரிட்டி ஆர் அந்த பர்சன் எல்லாமே உங்களை ரொம்ப நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு, உங்கள் கிட்ட வந்துட்டுருக்கு. சீக்கிரமாகவே நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு பேஷன்ஸ் அண்ட் ஹோப் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற அந்த லவ் வந்து கண்டிப்பாக உங்கள் கையில் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்லியிருக்கிற மெசேஜ் இதுதான். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. அதே மாதிரி இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.